பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க சொல்றீங்களா, நான் சிறுமையும் எளியுமா இருக்கிறேன், என்ன அற்பமாய் சில பேர் பார்க்கிறாங்க, என் மேல அன்பு வைக்கிறது இல்லை அப்படின்னு நீங்க ஒருவேளை சொல்றீங்களா? நான் சிறுமையும் எளிமையுமானவனா இருக்கிறேன், என் மேல யாருமே நீ என்னை நேசிக்கிறது இல்ல, என்னை அற்பமா பாக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? சங்கீதம் 40:17 விதமாய் சொல்கிறது, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவா இருக்கிறார். பாருங்க, நான் சிறுமையும் எளிமையுமானவன், ஆனால் கர்த்தரோ என் மேல் நினைவா இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அதுவேளை நீங்க சிறுமையும் எளிமையா இருக்கிறீங்களா? ஒரு சாதாரண மனிதனா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்க மேலதான் நினைவா இருக்க அவர் வல்லவரா இருக்கிறார். அதுல உலக மனிதர்கள் நம்ம இருக்கிற சில பணத்தின் நிமித்தமா நம்ம மேல அன்பா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சிறுமையும் எளிமையுமான உங்களை உங்க மேல நான் நினைவா இருக்கிறேன், உங்க மேல பிரியமா இருக்கிறேன் என்று சொல்றார். அதனால ஆண்டவர் மேல அன்பா இருங்க. Thank you. God bless you.